Tissa விகாரை அகற்ற முற்பட்டால் கிளர்ந்தெழுவோம், சரத் வீரசேகர மிரட்டல். மேசைக்கு அடியால் பணம் வாங்கிய அரசியல்வாதிகள், பரபரப்பான பேராயரின் நத்தார் உரை. யாழ் மக்கள் என்னை கொன்று விடுவார்கள், எதிர்க்கட்சித் தலைவரின் கோரிக்கைக்கு அர்ச்சுனா வழங்கிய பதில். நாட்டில் ஏற்பட்டுள்ள சிக்கலான சூழ்நிலை, ஹர்ச டி சில்வா ஜனாதிபதிக்கு கடிதம் மூலம் விளக்கம். சீனாவின் ஆதரவுக்கு நன்றி கூறிய JVP, ஒத்துழைப்பை வளர்க்கவும் தயார். முல்லைத்தீவில் சிறுமி உயிரிழப்பு, நீதி வேண்டும் கிராம மக்கள் கோரிக்கை. அனுரவின் ஆட்சி கவிழ்ந்துவிடும், எச்சரிக்கை விடுக்கும் அர்ச்சுனா. உதவி திட்டங்கள் கிடைக்கவில்லை, போராட்டத்தில் குதித்த கிளிநொச்சி மக்கள். யாழ் தையிட்டி திஸ்ஸ விகாரை விடயத்தில் எமது பொறுமையை மீண்டும் மீண்டும் சோதிக்கக்கூடாது. இலங்கை பௌத்த நாடு என்பதை தமிழ் அரசியல்வாதிகள் ஏற்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சிரேஷ்ட உறுப்பினரான சரத் வீரசேகர தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவித்ததாவது: திஸ்ஸ விகாரைக்கு அழுத்தம் கொடுத்து அதனை அகற்றுவதற்கு முற்பட்டால் அதற்கு எதிராக நாங்கள் கிளர்ந்தெழுவோம். யாழ்ப்பாணத்தில் ராணுவத்தின் வசமிருந்த காணியில் 98% விடுவிக்கப்பட்டுள்ளது. எனவே திஸ்ஸ விகாரை தொடர்பில் அநீதியான தகவல்களை பரப்பக்கூடாது. இலங்கை பௌத்த நாடு என்பதை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்டோர் புரிந்து கொள்ள வேண்டும். இதனை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். திஸ்ஸ விகாரையில் பௌத்த மக்களுக்கு வழிபாட்டுரிமை மறுக்கப்படுகின்றது. அதற்கு எதிராக கஜேந்திரகுமாரின் ஆட்கள் வந்து போராட்டம் நடாத்துகின்றனர். ஆனால் இவர்கள் கொழும்புக்கு வந்து சுதந்திரமாக கோயிலுக்கு செல்லும் நிலை காணப்படுகின்றது. இலங்கை பௌத்த நாடு என்பதால் தான் இது சாத்தியமாகின்றது. இலங்கையில் வேறொரு மதம் பெரும்பான்மையாக இருந்திருந்தால் அந்த மதத்துக்கு எதிராக செயற்பட்டுவிட்டு சுதந்திரமாக இருக்க முடியுமா? பௌத்த தர்மமூடாக வழங்கப்பட்ட போதனைகளால் தான் பொறுமை காக்கின்றோம். ஆனால் அந்த பொறுமைக்கும் ஓர் எல்லை உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதேவேளை தமிழர் தாயகத்தில் விகாரை கட்ட முடியாது என யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் குறிப்பிடுகின்றது. இது தொடர்பில் இலங்கையில் உள்ள அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் நிலைப்பாடு என்ன? வடக்கு கிழக்கில் உள்ள பௌத்த மரபுரிமைகளை நாசமாக்கும் நிகழ்ச்சி நிரல் முன்னெடுக்கப்படுகின்றது என குறிப்பிட்டுள்ளார். மேசைக்கு அடியால் பணத்தை வாங்கிக் கொண்டு இயற்கைக்கு மாறான செயற்பாடுகளுக்கு அனுமதி அளித்த அரசியல்வாதிகள் செய்த தவறே பேரிடரில் மண்சரிவுகள் மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட காரணமாகும் என பேராயர் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். ஜேசுபாலன் பிறப்பான நத்தார் பண்டிகையின் தேசிய நிகழ்வு இன்று உஸ்வெட்டகையாவ தேவாலயத்தில் நடைபெற்றது. அங்கு நடைபெற்ற இரவு ஆராதனையில் பேராயர் மெல்கம் ரஞ்சித் உரையாற்றும் போது இவ்வாறு குறிப்பிட்டார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், அரசியல்வாதிகள் பணத்தை பெற்றுக்கொண்டு காடழிப்பு, சதுப்பு நிலங்களை நிரப்புதல், மலைகளில் கட்டடங்கள் அமைப்பதற்கு அனுமதி அளித்தல் போன்ற பாரியளவில் சுற்றுச்சூழலை மாசுபடுத்த உதவி செய்தனர். அத்தோடு அவற்றுக்கு பக்கபலமாகவும் இருந்துள்ளனர். நாட்டில் ஏற்பட்ட பேரிடரில் இன்னும் மக்கள் பல கஷ்டங்களை அனுபவிக்கின்றனர். ஏன் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது? சிலர் தனது சுயநலத்திற்காக சுற்றுச்சூழலை முழுமையாக நாசப்படுத்தியதாலாகும்.
எவ்வித ஒழுக்கமுமற்ற நிலையில் குப்பை கூளங்களை வீதியில் வீசி முழு நாட்டையும் அசுத்தமாக்கியது யார்? நாங்களே இவற்றை செய்தோம். இதற்கு அரசியல்வாதிகளும் பக்கபலமாக இருந்து செயற்பட்டுள்ளனர். அது மட்டுமல்ல, பணத்தை சேமிக்க துடிக்கும் பேராசைகளால் இந்த நிலைமை ஏற்பட்டது. ஆனால் நாம் மரணிக்கும் போது இவற்றை கொண்டு செல்ல போவதில்லை என்று குறிப்பிட்டிருந்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கொழும்பில் போட்டியிடுமாறு தன்னிடம் கேட்டுக் கொண்டதாக அர்ச்சுனா ராமநாதன் எம்பி தெரிவித்துள்ளார். நேற்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையான அர்ச்சுனா ராமநாதன் எம்பி பிணையில் விடுவிக்கப்பட்டார். அதன் பின்னர் வெளியில் வந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், அது தொடர்பில் எதிர்காலத்தில் சிந்தித்து பார்ப்போம். ஆனால் யாழ்ப்பாண மக்கள் என்னை விட மாட்டார்கள், கொன்று விடுவார்கள். அப்படி நான் வருவதென்றால் சட்டத்தரணி கௌசல்யாவை அங்கு நிறுத்திவிட்டே வருவேன். அவர்தான் எனக்கு அடுத்தபடியாக பட்டியலில் இருக்கிறார். அவருக்கு 15,000த்திற்கு மேல் வாக்குகள் கிடைத்துள்ளது. நாடாளுமன்றத்தில் இருக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை விட அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளார். நான் நினைக்கின்றேன் எமது நாட்டை திருத்த முடியாது. ஒரு சந்தர்ப்பத்தில் அரசுக்கு எதிராக வாக்களிக்கின்றனர், பின்னர் எதிர்க்கட்சிக்கு வாக்களிக்கின்றனர். இதனாலேயே கொழும்பு மாநகர சபை பாதேடு தோல்வியடைந்தது. இது அரசாங்கத்தின் பாரிய வீழ்ச்சியாகவே நான் நோக்குகின்றேன் என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை கண்டி மகாநாயக்க தேரர்களிடம் ராமநாதன் அர்ச்சுனா எம்பி நாடாளுமன்றத்தில் தான் தெரிவித்த கருத்துக்கு மன்னிப்பு கேட்டுக் கொண்டுள்ளார். நேற்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையான ராமநாதன் அர்ச்சுனா எம்பி பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். அதன் பின்னர் வெளியில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்தார். சமகால அனுர அரசாங்கம் இன்னும் சிறிது காலம்தான் ஆட்சியில் இருக்கும் என தலதா மாளிகையின் மகாநாயக்க தேரர்கள் தெரிவித்ததாக கடந்த 19ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது நான் தெரிவித்திருந்தேன். ஆனால் அவர்கள் அப்படி சொல்லவில்லை. இந்த அரசாங்கத்தை தொடர்ச்சியாக கொண்டு செல்ல எனது பங்களிப்பை வழங்குமாறும் உங்களை போன்று உண்மையை பேசுபவர்கள் எமது நாட்டுக்கு தேவை என குறிப்பிட்டனர். ஆனால் மக்கள் இந்த அரசாங்கத்தை வெறுக்கின்றனர் என்ற கருத்தில் அவர்களையும் சேர்த்ததற்கு மன்னிக்குமாறு வேண்டிக் கொள்கின்றேன். அவர்கள் சொல்லாததை நாடாளுமன்றத்தில் கூறியதாக அர்த்தமாகிவிடும் என்று குறிப்பிட்டிருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஹர்ஷ டி சில்வா நாட்டில் ஏற்பட்டுள்ள சிக்கலான சூழ்நிலை தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அவசர கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்டுள்ள பாதிப்பு காரணமாக நாடொரு முக்கியமான தருணத்தை எதிர்கொண்டுள்ள இந்த நேரத்தில் டிசம்பர் முதல் கணக்காய்வாளர் நாயகம் பதவி நிரப்பப்படாமல் இருக்கிறது. கணக்காய்வாளர் நாயகம் இல்லாதது ஒரு சிக்கலான சூழ்நிலை ஏற்படுத்தியுள்ளதாக நிதிக்குழுவின் தலைவர் என்ற வகையில் டாக்டர் ஹர்ஷ டி சில்வா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எழுதிய கடிதத்தில் தெரிவித்துள்ளார். அந்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: அரசியலமைப்பின் 148வது பிரிவின்படி பொது நிதிகள் மீது பாராளுமன்றம் முழுமையான கட்டுப்பாட்டை கொண்டுள்ளது. அதை செயல்படுத்துவதற்கு ஒரு சுயாதீன தணிக்கை பொறிமுறை அவசியம். மேலும் அரசியலமைப்பின் 154வது பிரிவின்படி கணக்காய்வாளர் நாயகம் ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும். அவர் அரசு நிறுவனங்களில் கணக்காய்வு செய்து அதன் விவரங்களை நாடாளுமன்றத்திற்கு அறிக்கை செய்ய வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே கணக்காய்வாளர் நாயகம் பதவி நிரப்பப்படாமல் இருப்பதால் மேற்குறிப்பிட்ட அரசியலமைப்பு செயல்முறை மீறப்பட்டுள்ளதாகவும் அவர் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் டிட்வா சூறாவளியின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சீன அரசாங்கம் வழங்கிய உதவி மற்றும் ஆதரவுக்கு JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தனது நன்றியை தெரிவித்தார். சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் உயர்மட்ட குழுவும் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா உள்ளிட்ட JVP தலைவர்கள் குழுவும் நேற்று பிற்பகல் கட்சி தலைமையகத்தில் சந்திப்பொன்றை நடாத்தியிருந்தனர். இதன்போது சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையிலான நீண்டகால நட்பு மற்றும் ஒத்துழைப்பு தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன விஜயத்தின் போது கையெழுத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி 2025 மேற்கொள்ளப்பட்ட ஒத்துழைப்பு நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. எதிர்வரும் ஆண்டில் சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேலும் வளர்ப்பதற்கான தேவை மற்றும் நடவடிக்கைகள் குறித்தும் இரு தரப்பினரும் இதன்போது கலந்துரையாடினர். இதன்போது மக்கள் விடுதலை முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தி தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி, வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் பலர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட சிறுமி ஒருவர் உயிரிழந்தமை குறித்த வைத்தியசாலையின் தவறு எனவும் சிறுமி உயிரிழப்பிற்கு சரியான நீதி வேண்டும் எனவும் முல்லைத்தீவு சிலாவத்தை மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த 20ஆம் தேதியன்று உணவு ஒவ்வாமை காரணமாக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 12 வயதுடைய சிறுமி ஒருவர் 21ஆம் தேதியன்று உயிரிழந்தார். குறித்த சிறுமியின் உயிரிழப்புக்கு நீதியான விசாரணை தீர்வு வழங்கப்பட வேண்டும் என சிலாவத்தை மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த மக்கள், உயிரிழந்த சிறுமிக்கு ஒரு நீதியான தீர்வு கிடைக்க வேண்டும். வைத்தியசாலைக்கு அனுப்பப்படும் பிள்ளைகளுக்கு இதுபோன்ற எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது. போரில் அடிபட்டு உயிரிழந்துவிட்ட நிலையில் இப்போது ஒவ்வொரு உயிராக வளர்த்துக் கொண்டிருக்கின்றோம். கவனயீனத்தினால் பிள்ளைகள் உயிரிழக்குமாக இருந்தால் இதனை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோம். இதற்கான தீர்வினை வைத்தியசாலை அதிகாரிகள் தர வேண்டும். தவறும் பட்சத்தில் சிலாவத்தை மக்கள் யார் என்பதை இந்த அரசாங்கத்திற்கு காட்டிக்கொள்வோம் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் குறித்த சிறுமியின் இறுதி நிகழ்வுகள் நேற்று சிலாவத்தை பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது.
நேசன் டினோஜா என்ற இறந்த இடத்துலேருந்து நாங்கள் இந்த தகவலை உங்களுக்கு தாரோம். பிள்ளை வந்து ஒரு 6:15 போல் தாயோட அலர்ஜி என்று சிறிய வருத்தத்துக்கு நடந்து தான் ஆளங்க மோட்டர் சைக்கிளை விட்டுட்டு நடந்து தாயோட சிரித்து கதைச்சு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனவா. போன பிள்ளை ஆரம்பகட்ட சிகிச்சையாக ஐசியூவில் அவக்கு அலர்ஜிக்குரிய ஹைட்ரோகோர்டிசோனும் பிரிட்டனும் வழங்கி அவக்குரிய அலர்ஜி வந்து இல்லாமல் போயிட்டுது. அதுக்கு பிறகு அவ பிள்ளைய வந்து வாட்டுக்கு உள்ளே விட்டுருக்கணும். அப்போ வாட்டுக்கு அனுப்பினோடனே அங்கே வந்து சேலையை ஏற்றி அங்கே சிகிச்சை வழங்குறதுக்கு அப்போ அந்த ஒரு ஊசி ஒன்று அது அந்த குறைஞ்ச சதவீதத்தில் 1% இதை விட குறைய போட வேண்டியதை 4.5% வந்து அந்த டாக்டர் அம்மா போட்டதாக போட்டிருக்கிறார். அதை அந்த நர்ஸ் அம்மா வந்து கேட்டிருக்கிறா, இந்த டோஸ் கொஞ்சம் கூட வேணும்ன்ற, இல்லை பிரச்சனை இல்லை போடுங்கன்னு சொல்லியிருக்கிறான். அப்போ திருப்பியும் அந்த நர்ஸ் அம்மா வந்து கேட்டிருக்கிறா, இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்ல, அவ சொல்ல இல்லை பிரச்சனை இல்லை நீங்கள் போடுங்கன்னு சொல்லி. அந்த கணத்தில் வந்து தாய் வந்து சாப்பாடு வாங்குறதுக்காக சென்றிருக்கிறான். அப்போ சென்று வந்து இங்கே வேற அவள் சேலையில் அந்த ஊசியை ஏற்றின கணத்தில் அந்த புள்ள இறந்துட்டான். இறந்தன்ற விஷயத்த உடனே நர்ஸ் அந்த டாக்டருக்கு சொல்ல, டாக்டர் அம்மா ஓடி வந்து டிக்கெட்டை கிழிச்சு கொமட்டுக்கு போட்டு ப்ரெஸ் பண்ணிட்டான். பிறகு ஒரு டிக்கெட்டை எழுதி அதில் வச்சிருந்துருக்கிறான். பிறகு அந்த டிக்கெட்டுக்கு வந்து அந்த நர்ஸ் வந்து சரி போட்டு சைன் பண்ணல. அதுதான் அந்த எங்களுக்கு ஒரு ஆதாரமாக இருக்குது. அப்போ இந்த விஷயம் வந்து பிள்ளைன்ற உயிர் வந்து போயிட்டுது. பெற்றோர் துயரத்தில் இருக்கிறாங்க. துயரத்தில் இருந்து அவங்க இப்போ முன்னின்று இதன்றதுக்கு செய்கிறதுக்கு வந்து அவைகள் முன்னுக்கு வரையில. ஆனாலும் எங்களோட சிலாவத்தையில் எங்களோட RDS அமைப்பு, மீனவ அமைப்பு, கமக்கார் அமைப்பு, விளையாட்டு கழகம், பெற்றோர் அபிவிருத்தி சங்கம், இதில் எல்லாரும் அனைவரும் இது இருக்கிறோம். நாங்களும் ஒரு சமூக செயற்பாடான சிலாவத்தை சேர்ந்த எங்களுடைய ஆக்கலாம். அப்போ அதில் நான் இந்த விடயத்தை வந்து இதுக்கு ஒரு பிள்ளை இறந்த பிள்ளைக்கு தகுந்த தீர்வு வந்து தரப்பட வேண்டும். அத்தோட வந்து நாங்கள் நாளைக்கு இந்த அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து மாஞ்சோலை ஆஸ்பத்திரியில் ஒரு மணி நேர நீதி கோரி ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் ஒன்று நாங்கள் செய்ய இருக்கிறோம். இந்த தகவலை வந்து இந்த இறந்த பிள்ளைக்கு வந்து தீர்வு கிடைக்கணும். ஏனென்று சொன்னால் எல்லா பிள்ளைகளும் வந்து இதே மாதிரி நிகழ்வுகள் வந்து நடக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் இந்த விடயத்தை அமைப்பு ரீதியாக மேற்கொள்ள இருக்கிறோம். நன்றி.
இப்போ நாங்கள் உங்களுக்கு தகவலை தந்துக்கிறோம். என்னத்துக்குண்டா இதற்கான தீர்வு எங்களுக்கு மிக விரைவில் கிடைக்க வேண்டும் என்றும், கிடைக்க தவறும் பட்சத்தில் இது நாங்கள் விடாமல் ஒரு பெரிய போராட்டமாக மாற்றுவோம் என்று நினைக்கிறேன். இதே மாதிரி இனியும் ஒரு பிள்ளைகளுக்கு நடக்கக்கூடாது. ஏன்னா நாங்கள் இவ்வளவு யுத்தத்தில் அடிபட்டு செத்து பிழைச்சி இப்போ வந்து ஒவ்வொரு உயிராக வளர்த்து கொண்டிருக்கிறோம். இவங்க இவியல் தங்கட கவனிப்பால் இப்படி ஒவ்வொரு பிள்ளைகளும் செத்து கொண்டு தான் நாங்கள் இதை பார்த்து கொண்டும் இருக்க மாட்டோம். இதுக்கான தீர்வை மிக விரைவில் மருத்துவமனை அதிகாரிகள் தர வேண்டும். தர தவறும் பட்சத்தில் நாங்கள் இந்த சிலாவத்த மக்கள் அனைவருமே யார் என்றதை அரசாங்கத்தை காட்ட வேண்டி வரும் என்றதை இதில் கூறிக்கொள்கிறோம்.
ஜனாதிபதி அனுரகுமார திஸ்நாயக்கவின் படகில் ஓட்டை விழுந்துள்ளதாகவும் படகு உடைந்து மூழ்கப் போவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். அரசாங்கம் கவிழ்ப்பதற்கான அறிகுறிகள் தற்போது தெரிவதாகவும் இன்னும் ஒரு வருட கால பகுதிக்குள் ஆட்சி கவிழும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
Colombo மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், நலிந்த ஜெயதீச 2 வாரங்களுக்குள் இதனை மீட்பதாக கூறியுள்ளார். அப்படி செய்தால் நல்லது. ஜனாதிபதியை சுற்றியுள்ளவர்கள் இவ்வாறு அவருடைய படகில் ஓட்டைகளை உருவாக்கி வருகின்றனர். வடக்கில் முல்லைத்தீவிலும் கூட வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்டத்தின் பன்னங்கண்டி ஜோகர் சுவாமி குடியிருப்பு பகுதியில் உள்ள 78 குடும்பங்கள் கடந்த வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட போதும் தமக்கான உதவி திட்டங்கள் எவையும் கிடைக்கவில்லை என தெரிவித்து கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் கீழான தாழ்நில பகுதிகளில் ஒன்றான பன்னங்கண்டி பகுதியில் உள்ள ஜோகர் சுவாமி குடியிருப்பு வெள்ளத்தினால் கடுமையாக பாதிக்கப்பட்டதுடன் வெள்ள நீர் புகுந்து பல வீடுகளில் பாதிப்பு ஏற்பட்டது. இருப்பினும் தமக்கான உதவி திட்டங்கள் எதுவும் கிடைக்கவில்லை என போராட்டத்தில் ஈடுபட்ட பிரதேச மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இக்கிராமத்தில் சுமார் 78 குடும்பங்கள் வசித்து வருகின்ற நிலையில் பல குடும்பங்களின் வீடுகளுக்குள் முழுமையாக வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் வீடு சுத்தம் செய்வதற்கான 20,000 மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கான வழங்கப்படுகின்ற உதவித்தொகையும் கிடைக்கவில்லை எனவும் தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.